பழனியைச் சேர்ந்த இளைஞர் தயாரித்த மின்சார இருசக்கர வாகனங்கள் தென்னிந்தியா முழுவதும் விற்கப்பட்டு வருகிறது. சின்ன கலையமுத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர் கௌதம் மின்சார இருசக்கர வாகனங்களை தயாரித்து வருகிறார். கல்லூரி படிப்பு முடித்த இவர் பேட்டரியால் இயங்கும் இருசக்கர வாகனத்தை தயாரித்து இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு விற்பனைக்கு கொண்டு வந்தார். இவரது வாகனங்களுக்கு மக்களிடம் வரவேற்பு இருந்ததை அடுத்து தற்போது தென்னிந்தியா முழுவதும் மின்சார இருசக்கர வாகனங்கள் விற்கப்பட்டு வருகின்றன.
வெஹிக்கிளோட டிமாண்ட் வந்து டே டு டே வந்து ரைஸ் ஆகிட்டே இருக்குது. அதனால் எங்களுடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி, எங்களுடைய டெக்னாலஜியும் நாங்கள் ஃபர்தராக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட நாங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறப்ப எங்களுடைய டேர்ன் ஓவர் வந்து டூ டு த்ரீ க்ரோர்ஸாக பெர் மந்த்ஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து எங்களுடைய டேர்ன் ஓவர் வந்து ஃபைவ் டு சிக்ஸ் க்ரோராக எங்களுடைய டேர்ன் ஓவர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. கண்டிப்பாக யார் ஒருத்தருமே டெடிக்கேட்டாக ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான சக்ஸஸ் காத்துக்கிட்டு இருக்குது.
மின்சார இருசக்கர வாகனங்கள் விற்பனை மூலம் ஆரம்பத்தில் ஒரு கோடி இரண்டு கோடிக்கு வர்த்தகம் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது ஆறு கோடி அளவிற்கு வர்த்தகம் செய்து வருகிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.